அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ். ஏக இறைவனின் பேரருளால் தஜ்வீதினுடைய வகுப்பை தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகின்றோம். அதனுடைய வரிசையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் இக்லாபினுடைய பாடம். இந்த இக்லாபின் பாடத்தை படிப்பதற்கு முன்னால் நம்முடைய முந்திய பாடங்களை ஒரு முறை நாம் நினைவுபடுத்திக் கொள்வது மிக நல்லதாக இருக்கிறது. தஜ்வீது பாடத்தில் முதல் முதலில் நாம் எதை படித்தோம் என்றால் லிஹனை பற்றி படித்தோம். லிஹன் என்றால் தவறு. இந்த தவறு என்பது இரண்டு வகைகளாக இருக்கிறது. ஒன்று லிஹன ஹஃபி, இன்னொன்று லிஹன ஜலி. லிஹனே ஹஃபி என்றால் சிறிய தவறு, லிஹனே ஜலி என்றால் பெரிய தவறு. நான்கு விதமாக ஓதுவது லிஹன ஜலியாக இருக்கிறது, ஒரு விதமாக ஓதுவது லிஹன ஹஃபியாக இருக்கிறது. என்ன நான்கு விதமாக ஓதுவது என்றால், ஒரு எழுத்தினுடைய இடத்தில் வேற ஒரு எழுத்தை வைத்து ஓதுவது லிஹன ஜலி, பெரிய தவறு. உதாரணமாக அல் ஹம்து, ஷா இருக்கிற இடத்துல அல் ஹம்து என்று ஹா வைத்து ஓதுவது லிஹன ஜலி. அது மாதிரி ஒரு எழுத்தை கூட்டுவது குறைப்பது. உதாரணமாக அல் ஹம்து அப்படின்ட்டு இருக்குது, அல் ஹம்து அப்படின்னு நீட்டுறது, ஒரு எழுத்தை குறைச்சி ஓதுறது, இது லிஹன ஜலி, பெரிய தவறாக இருக்குது. அது மாதிரி ஜேரு ஜபர் பேஷ் உள்ள இடங்களில் சுக்குன் வைத்து ஓதுவது, அது மாதிரி ஷத்தா இருக்கிற இடங்களில் அழுத்தாமல் ஓதுறது, இதெல்லாம் லிஹன ஜலி, பெரிய தவறாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சோம், படித்தோம். அதே மாதிரி லிஹன ஹஃபி அப்படின்னா குன்னா செய்ய வேண்டிய இடங்களில் குன்னா செய்யாமலும், குன்னா செய்யக்கூடாத இடங்களில் குன்னா செய்து ஓதுவதும் லிஹன ஹஃபியாக இருக்குது, சின்ன தவறாக என்ன செய்து இருக்குது அப்படின்னு படித்தோம். அதுக்கடுத்து நூனே சாக்கின் தன்வீனுக்கான சட்டங்களை படிக்க தொடங்கணும். நூனே சாக்கின் தன்வீனுக்கு மொத்தம் நாலு சட்டம் இருக்குது. ஒன்று இல்ஹார், ரெண்டு இஹ்ஃபா, மூணு இதுகாம், மூணு இக்லாப், நாலு இதுகாம். நான்கு சட்டங்கள் என்ன செய்து இருக்குது. அதில் முதல் சட்டம் இல்ஹார். இல்ஹாரை படித்து முடிச்சிட்டோம். இல்ஹார்னா என்ன? வெளிப்படுத்தி ஓதுறது. என்ன வெளிப்படுத்தி ஓதுறது? நூனே சாக்கின் தன்வீன் பெற்ற எழுத்தை வெளிப்படுத்தி ஓதுறது. எப்போ வெளிப்படுத்தி ஓதணும்? இல்ஹாருக்குரிய ஆறு எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்து நூனே சாக்கின் அல்லது தன்வீனுக்கு பின்னால் வந்தால் அந்த நூனே சாக்கினையும் தன்வீனையும் வெளிப்படுத்தி ஓதுறது. ஆறு எழுத்து என்ன? ஹம்சாஹா, ஹாஹா, ஐன்ஹா, ஐன் கைன். இந்த ஆறு எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்து வந்ததுன்னு சொன்னால் என்ன செய்யறது?
அதை வெளிப்படுத்தி ஓதணும். நூனை சாக்கினை வெளிப்படுத்தி ஓதணும். அப்படி ஓதுறதுக்கு பேர் தான் இல்ஹாரு அப்படின்னு படித்தோம். அடுத்து போன பாடத்தில் இஹ்பா படித்தோம். இஹ்பானா என்னங்க? மறைத்து ஓதுறது, ஒன்றா செய்து ஓதுறது. இஹ்பா எப்போ ஓதணும், எப்படி இஹ்பாவா ஓதணும் அப்படின்னா, இஹ்பாவினுடைய எழுத்துக்கள் பதினைந்து எழுத்துக்கள் என்ன செய்யுது இருக்கிறது. இந்த பதினைந்து எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்து நூனை சாக்கின் அல்லது தன்மீனுக்கு பின்னால் வந்தால் நூனை சாக்கின் அந்த தன்மீனை இஹ்பா செய்து ஓதணும். என்ன பதினஞ்சு எழுத்து? தா, ச, ஜீம், தால், ஜால், ஜ, சீன், ஷீன், சாது, லாது, தோய், லோய், ஃப, காஃப், கேஃப் ஆகிய பதினஞ்சு எழுத்துக்கள் என்ன செய்து இருக்கு. இந்த பதினஞ்சு எழுத்துக்கும் எழுத்தும் நூனே சாக்கின் அல்லது தன்வீனுக்கு பின்னால் வந்ததுன்னு சொன்னால் அந்த நூனே சாக்கின் பெற்ற அந்த நூனே சாக்கினை தன்வீன் பெற்ற அந்த எழுத்தை என்ன செய்யறது? இஹ்பா செய்து ஓதணும் அப்படின்னு சொல்லி படிச்சிருந்தோம். இதெல்லாம் முந்தைய பாடங்கள், அதுக்கான உதாரணங்கள், அதற்கான விளக்கங்கள், அதனுடைய எழுத்தினுடைய அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விழாவரியாக என்ன செஞ்சுருந்தோம், நடத்தியிருந்தோம். பழைய பாடங்களை பார்க்காதவங்க கீழே கொடுக்கப்படக்கூடிய லிங்கின் மூலமாக பழைய பாடத்தை பார்த்து விட்டு இந்த புது பாடத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புது பாடம் ரொம்ப பயனுள்ளதாக இன்ஷா அல்லாஹ் இருக்கும். அப்போ இன்றைக்கி நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் இக்லாபை பற்றி படிக்க போகிறோம். இக்லாபினுடைய பாடம். இக்லாப் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொன்னால் புரட்டுவது, மாற்றுவதுன்னு அர்த்தம். இக்லாப்னு சொன்னால் என்னது? புரட்டுவது, மாற்றுவது என்று அர்த்தம் கொடுக்கப்படும். இந்த சட்டத்துக்கு ஏன் இக்லாப் அப்படிங்கிற பேரை வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த சட்டத்தில் ஒரு எழுத்தை நூனை சாக்கின தன்வீனை வேற ஒரு எழுத்தாக நம்ம மாற்றி ஓத போகிறோம். அதுக்காக வேண்டி தான் அங்கே என்ன செய்கிறாங்க, இக்லாபு அப்படிங்கிற அந்த வார்த்தையை அங்கே பயன்படுத்துகிறாங்க. இப்போ பாருங்க, இக்லாபினுடைய எழுத்து என்ன, இக்லாபினுடைய சட்டம் என்ன, எதை எதுவாக மாற்றி ஓதணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். குரான் ஓதும்போது இதை கவனத்தில் கொண்டு என்ன செய்யுங்க, நீங்கள் குரானை ஓதுங்க. முப்பத்தி ஒன்றாவது பக்கம். இதனுடைய பிடிஎஃப் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இன்ஷா அல்லாஹ் தயாராகி கொண்டிருக்கிறது. மிக விரைவில் உங்களுக்கு அது கிடைக்கும். பாருங்கள், இக்லாபின் விவரம். வினா, இக்லாப் என்றால் என்ன? இக்லாப்னா என்னங்க அப்படின்னா, விடை, ஓர் எழுத்தை இன்னொரு எழுத்தாக புரட்டி ஓதுவது இக்லாப் ஆகும். ஒரு எழுத்து இருக்குது அப்படின்னா அந்த எழுத்தை வேற ஒரு எழுத்தாக மாற்றி புரட்டி ஓதுறதுக்கு பேர் தான் என்னன்னு சொல்லப்படும், இக்லாப்னு சொல்லப்படும். இப்போ இக்லாபினுடைய சட்டத்தை அமல்படுத்தணும், செயல்படுத்தணும்னு சொன்னால் எப்படி இல்ஹார் இஹ்பாவுக்கு சில எழுத்துக்கள் இருந்ததோ அது மாதிரி இக்லாபுக்கும் சில எழுத்துக்கள் இருக்கணும். அது என்ன எழுத்து பாருங்க, அடுத்து வினா, இக்லாபினுடைய எழுத்து யாது? இக்லாபினுடைய எழுத்து எது? இக்லாபினுடைய எழுத்து எத்தனை? இக்லாபுக்கு ஒரே ஒரு எழுத்து தான் இருக்குது. இல்ஹாருக்கு ஆறு எழுத்து இருந்துச்சு, இஹ்பாவுக்கு பதினைந்து எழுத்துக்கள் இருந்தது. ஆனால் இக்லாபை பொறுத்த மட்டும் ஒரே ஒரு எழுத்து தான். அந்த ஒரு எழுத்தை வச்சு தான் சட்டமே என்ன செய்து இருக்குது. பாருங்கள், விடை இக்லாபினுடைய எழுத்து பா என்ற எழுத்து ஒன்று தான். இக்லாபுக்கு பான்கிற ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் என்ன செய்யுது இருக்குது. அதுக்கு வேறு எழுத்துக்கள் என்ன செய்யல இல்லை. வினா, இக்லாபின் சட்டம் என்ன? இப்போ இக்லாபுக்கு என்ன சட்டம் இருக்குது? இக்லாபினுடைய எழுத்தை படித்தாச்சு, இப்போ இக்லாபினுடைய சட்டம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். பாருங்கள், அடுத்து விடை என்ன விடை? இக்லாபினுடைய சட்டம் என்னன்னு கேட்டாங்களா இல்லையா? அந்த சட்டம் என்ன அப்படிங்கிறத விளக்குறாங்க பாருங்கள். நூனே சாக்கின் அல்லது தன்வீனுக்கு பின் பா வந்தால் நூனே சாக்கினையும் தன்வீனையும் மீமாக மாற்றி குன்னாவுடன் ஓத வேண்டும். சரி, இப்போ ஒரு சுக்குன் பெற்ற ஒரு நூன் வருது, அதே நேரத்தில் தன்வீன் பெற்ற வேறு சில எழுத்துக்கள் வருது. நல்லா கவனிச்சுங்க. சுக்குன் பெற்ற ஒரு நூன் வருது அல்லது தன்வீன் பெற்ற வேறு சில எழுத்துக்கள் வருது. வந்து அதுக்கு பின்னாடி நூனே சாக்கினுக்கு பின்னாடி தன்வீனுக்கு பின்னாடி பா வந்ததுன்னு சொன்னால் அந்த நூனே சாக்கின் இருக்குல்ல, சுக்குன் பெற்ற அந்த நூன் இருக்குல்ல, அந்த நூனை அல்லது தன்வீன் பெற்ற அந்த எழுத்து இருக்குல்ல, அந்த எழுத்தை மீமாக மாற்றி நம்ம ஓதணும். நீங்கள் குரான் ஓதும் போது கூட நீங்கள் பார்த்தா தெரியும், ஒரு சில இடங்களில் நூனே சாக்கின் மீம் மீமுக்கு நூனே சாக்கின் சுக்குன் செய்யப்பட்ட அந்த நூனுக்கு மேலே ஒரு சின்ன மீம் போட்டிருப்பாங்க. ஏன்னா அங்கே இக்லாபினுடைய சட்டம் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா? தஜ்வீத் படிக்காதவங்களுக்கு அப்படி ஒரு சட்டம் இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. அப்போ அந்த சட்டத்தை அவங்க தெரிஞ்சுக்கணும். அதை வந்து மின்னுன்னு படிக்கக்கூடாது, மிம்முன்னு படிக்கணும், ரம் ரன்னுன்னு படிக்கக்கூடாது, ரம்முன்னு படிக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியறதுக்காக வேண்டி என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு மீம் என்ன செஞ்சுருப்பாங்க, எழுதியிருப்பாங்க. நல்லா விளங்கிக்கோங்க. நூனே சாக்கின் தன்வீன் பெற்ற எழுத்துகளுக்கு பின்னாடி இல்ஹாருடைய ஆறு எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்து வந்தால், அதாவது அம்சாஹா ஷாஹா ஐன் கைன் ஆகிய ஆறு எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்து வந்தால் அந்த நூனே சாக்கினை அல்லது அந்த தன்வீன் பெற்ற எழுத்தை வெளிப்படுத்தி தெள்ளத் தெளிவாக என்ன செய்ய வேண்டும், உச்சரிக்கணும், ஓதணும். சரியா? அதே நேரத்தில் நூனே சாக்கின் தன்வீன் பெற்ற எழுத்துக்கு பின்னாடி இஹ்பாவினுடைய எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்து வந்தா, இஹ்பாவினுடைய பதினைந்து எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, தா ச ஜீம் தால் ஜால் ஜா சீன் ஷீன் சுவாத் லாத் தோய் லோய் ஃப காஃப் கேஃப் ஆகிய பதினஞ்சு எழுத்துக்கள் ஏதாவது ஒரு எழுத்து வந்தால் சுக்குன் பெற்ற அந்த நூனை தன்வீன் பெற்ற அந்த எழுத்தை இஹ்ஃபா செய்து மறைத்து ஓதணும். சரியா? இப்போ நூனே சாக்கின் அல்லது தன்வீன் பெற்ற எழுத்துக்கு பின்னாடி இக்லாபினுடைய எழுத்து பா வந்ததுன்னு சொன்னால் அந்த நூனே சாக்கினை அந்த பா அந்த தன்வீன் பெற்ற அந்த எழுத்தை மீமாக மாற்றி ஓதணும். எப்படி மாற்றி ஓதணும்? மீமாக மாற்றி ஓதணும். மீமாக மாற்றி ஓதுவதோடு குன்னா செய்தும் ஓத வேண்டும். பாருங்க வினா, குன்னா என்பது என்ன? குன்னா செய்யணும் குன்னா செய்யணும்னு சொல்றீங்களே, குன்னானா என்னங்க அப்படின்னு கேட்டால் விடையை பாருங்க. மூக்கில் சப்தத்தை வாங்கி ஓதுவது குன்னா என்பதாகும். அதன் அளவு ஒரு அலிஃப் அல்லது இரண்டு ஹரக்கத்துக்கு சமமாகும், இரண்டு ஜபருக்கு சமமாகும். அதாவது குன்னா செய்கிறது அப்படின்னு சொன்னால் என்னன்னா, மூக்கால லேசாக சப்தத்தை வெளிப்படுத்துறது. சப்தத்தை ஏதாவது வெளிப்படுத்துறது, மூக்கால சப்தத்தை வெளிப்படுத்துறது. அப்படி மூக்கால சப்தத்தை வெளிப்படுத்தும் போது அது ஒரு அலிஃப் அளவுக்கு நீண்டதாக இருக்கும். பொதுவாக மூக்கில் சப்தத்தை வெளிப்படுத்தணும்னு சொன்னால் என்னங்க, கொஞ்சம் நீளணும், அல்லது இரண்டு ஹரக்கத்துகளுடைய அளவு நீளணும். இரண்டு ஹரக்கத்துன்னு சொன்னால் கடா சபர் இருக்குது, கடா சேர் இருக்குது, கடா பேஷ் இருக்குது. கடா சபர்னு சொன்னால் அலிஃப் மாதிரியே போட்டிருப்பாங்க, அது ஒரு ஜபர். அந்த ஜபர் வந்தால் என்ன செய்வோம், நம்ம கொஞ்சம் நீட்டி பிடிப்போம். இப்போ அல்லாஹுன்னு இருக்குது, அல்லாஹூ அப்படிங்கிறதுல அலிஃபு லாம் லாம் ஹா இருக்குது. அந்த அலிஃபில் முதல்ல அலிஃபுக்கு என்ன செய்யுது, ஜபர் இருக்குது. அப்போ அல்லாஹுன்னு படிப்போம். இதே இந்த இடத்துல கடாசபர்னு சொன்னீங்க, அல்லாஹுன்னு படிப்போம். கடாசபர் வந்துச்சுன்னா கடாசபர்னா ஒரு அலிஃப் மாதிரி போட்டிருக்கும். அப்படி அலிஃப் அலிஃப் மாதிரி போட்டு வந்துச்சோன்னா எப்படி படிப்போம், அல்லாஹு அப்படின்னு படிப்போம். இப்போ நம்ம மூக்கால மறைக்கிறது வந்து கொஞ்சம் ஒரு அலிஃப் அளவுக்கு நீண்டதாக என்ன செய்யணும், இருக்கணும். அல்லாஹு அல்லாஹு வித்தியாசம் தெரியுதா? அல்லாஹு அல்லாஹு, அப்போ வித்தியாசம் இருக்குது. அப்போது அல்லாஹுங்கும் போது சுருக்கி சொல்கிறோம், அல்லாஹுன்னு சொல்லும்போது ஒரு அலிஃப் என்ன செய்யுது, நீளுது. அந்த சத்தம் கொஞ்சம் நீளமாக என்ன செய்யுது, வெளியே தெரியுது. அப்போ குன்னா செய்கிறதுன்னு சொன்னால் மூக்கால மறைக்கணும், அதே நேரத்தில் மறைச்சு ஓதுறது ஒரு அலிஃப் அளவுக்கு நீளக்கூடியதாக என்ன செய்யுங்க இருக்கும். அதுதான் குன்னாங்க. இப்போ கீழே உதாரணத்தை கொடுக்குறாங்க. என்ன உதாரணம் கொடுக்குறாங்க அப்படின்னா, மின் பஅது. என்ன கொடுக்காங்க, மின் பஅது. இப்போ மின் பஅது அப்படின்னு ஓத முடியுமான்னு கேட்டால் ஓத முடியாது. முதல் எழுத்து மீம், ரெண்டாவது எழுத்து நூனே சாக்கின், மூணாவது எழுத்து பா, நாலாவது எழுத்து ஐன், ஐந்தாவது எழுத்து தால். மீமுக்கு சேரு, நூனுக்கு சுக்குனு, பாவுக்கு ஃபத்தஹு, ஐனுக்கு சுக்குனு, தாலுக்கு பேஷு. இப்போ மின் பாது அப்படின்னு நீங்கள் ஓதிடுவீங்களான்னு கேட்டால் ஓத முடியாது. ஏன் ஓத முடியாதுன்னா நூனே சாக்கினுக்கு பின்னாடி இக்லாபினுடைய எழுத்தான பா வந்துருச்சு. அதனால் மின் அப்படின்னு ஓதாமல் அந்த நூன் இருக்குல்ல, அந்த நூனை சின்ன மீமாக மாற்றி மிம் பாது எப்படி ஓதணும்? மிம் பாது. கொஞ்சம் சத்தத்தை மூக்கால வெளிப்படுத்தணும். மிம் பாது, மிம் பாது, மிம் பாது வாய் வழியாக வெளியே வந்துருச்சு. மிம் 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 பாது, மிம் பாது. அப்போ அந்த நூனே சாக்கின்னு என்ன செஞ்சிட்டோம்? நம்ம மீமாக மாற்றி புரட்டி குன்னா செய்து ஓத வேண்டும். நூனே சாக்கினுக்கு பின்னாடி பா வந்தா இக்லாபினுடைய சட்டம். இக்லாபினுடைய சட்டம் என்னங்க? அந்த நூனே சாக்கினை சிறிய மீமாக மாற்றி புரட்டி குன்னா செய்து ஓத வேண்டும். சரிங்களா? இப்போ அடுத்து தன்வீனுக்கு உதாரணம் கொடுக்குறாங்க பாருங்க. ஹபீரன் பசீரா, ஹபீரன் பசீரா. முதல் எழுத்து ஹா, ரெண்டாவது எழுத்து பா, அடுத்து யா, அடுத்து ரா. ராவுக்கு தன்வீன். அடுத்து பா சாத் யா ரா. சரியா? இப்போ ராவுக்கு தன்வீன். தன்வீன் போது தோய் தோய் பேஷங்க என்ன செய்யுது இருக்கு. இப்போ தன்வீன் பெற்ற எழுத்துக்கு பின்னாடி இக்லாபினுடைய எழுத்தான பா வந்துருச்சு. அப்போ எப்படி ஓதுவோம்? ஹபீரன் பசீரான் ஓதுறது தஜ்வீத் முறைப்படி தப்பு. ஹபீரன் பசீரா அப்படின்னு ஓதுறது என்னதுங்க? தஜ்வீத் முறைப்படி தப்பு. அப்போ எப்படி ஓதணும் அப்படின்னு சொன்னால் ஹபீரம் பசீரா, ஹபீரம் பசீரா, லேசாக குன்னா செய்து என்ன செய்யறதுங்க? ஓத வேண்டும். அப்போது இந்த இக்லாபினுடைய சட்டத்தை ரொம்ப கவனத்தில் கொள்ளுங்க. ஏன்னா இக்லாபினுடைய எழுத்து ஒன்றே ஒன்று தான். இந்த ஒரு எழுத்தை பெரும்பாலும் நம்ம கவனத்தில் வைக்க மாட்டோம். அதிகமாக என்ன நினைப்போம், பதினஞ்சு எழுத்து இருக்கிறது ரொம்ப கவனத்தில் வைக்கணும்னு நினைப்போம். ஏன்னா அது மறந்துடும். அடுத்த ஆறு எழுத்தை அதை காட்டிலும் கொஞ்சம் கவனத்தில் வைக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இந்த ஒரு எழுத்தை நம்ம கணக்கில் எடுக்க மாட்டோம், ஒரு எழுத்து தானே அப்படின்னு. அதனால் இந்த ஒரு எழுத்து டக்குன்னு என்ன செஞ்சு போயிடும், மறந்து போயிடும். அப்போ அதை கவனத்தில் என்ன செய்யுங்க, வைங்க. இக்லாபுக்கு ஒரே ஒரு எழுத்து இருக்குது அப்படிங்கிறத கவனத்தில் வைங்க. இப்படி இடங்களில் பெரும்பாலும் குர்ஆனில் சிறிய மீம் ஒன்று எழுதப்பட்டிருக்கும். இது இக்லாபினுடைய அடையாளமாகும். அது நம்ம இப்போ சொன்ன அந்த விஷயத்தை கீழே இந்த பாடத்தில் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. பெரும்பாலும் இந்த சட்டம் வரக்கூடிய இடங்கள்ல என்ன செஞ்சுருப்பாங்கன்னா குர்ஆனில் ஒரு சின்ன மீமை போட்டிருப்பாங்க. அந்த மீம் போட்டிருக்கிறதுக்கான அடையாளம் என்னன்னு சொன்னால் அது இக்லாபினுடைய சட்டம் அங்கே வருது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக வேண்டி என்ன செஞ்சிருப்பாங்க, ஒரு சிறிய மீமை போட்டிருப்பாங்க. இதுக்கடுத்து நம்ம நூனே சாக்கின் தன்வீன் ஆகிய இரண்டிற்கும் இருக்கக்கூடிய நான்காவது சட்டமான இதுகாமினுடைய சட்டத்தை பற்றி படிப்போம். அப்புறம் இதுகாம் பற்றி படிப்போம். அதுக்கப்புறம் மீமே சாக்கின் அதுக்கடுத்து எதை பற்றி படிப்போம் அப்படின்னா ஷத்து பெற்ற மீமை பற்றி படிப்போம், ஷத்து பெற்ற நூனை பற்றி படிப்போம். அதுக்கடுத்து மீமே சாக்கின்னா என்ன, நூனே சாக்கின்னா என்ன அப்படிங்கிறத படிப்போம். அது தொடர்ந்து நிறைய பாடங்கள் என்ன செய்யுது தஜ்வீதில் இருக்குது. குரானை நம்ம ஓதுறதுக்கு ஓதிக்கிட்டு இருக்கிறோம், மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா படிக்கக்கூடிய ஒவ்வொரு தஜ்வீதினுடைய சட்டத்தையும் ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு தஜ்வீதினுடைய சட்டத்தையும் அப்ளை பண்ணி நம்ம கண்டிப்பாக குரானை ஓதணும்னு சொன்னால் நம்மளுடைய குரான் என்பது மிக அழகானதாகவும் நாம் ஓதக்கூடிய குரானுக்கு முழுமையான நன்மை கிடைக்கக்கூடியதாகவும் அது மாறும் அப்படிங்கிறதுல சந்தேகமில்லை. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் இதுகாமை பற்றியான பாடங்களை நாம் தெரிந்து கொள்வோம். இதுவரை தெரிந்த சட்டங்களை பயன்படுத்தி குரானை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.